திருவாசகம் நாற்பத்தி மூன்று திருவார்த்தை. திருச்சிற்றம்பலம். மாதிவர் பாகன் மறை பயின்ற, மாதிவர் பாகன் மறை பயின்ற வாசகன் மாமலர் மேய சோதி, வாசகன் மாமலர் மேய ஜோதி. கோதில் பரம் கருணை அடியார் குலாவு நீதி குணமாக நல்கும். கோதில் பரம் கருணை அடியார் குலாவு நீதி குணமாக நல்கும். போதலர் சோலை பெருந்துறையம், போதலர் சோலை பெருந்துறையம் புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து, புண்ணியன் மண்ணிடை வந்திழிந்து ஆதி பிரம்மம் வெளிப்படுத்த அருளறிவார் எம் பேரானாவாரே. ஆதி பிரம்மம் வெளிப்படுத்த அருளறிவார் எம் பேரானாவாரே. அருளறிவார் எம் பேரானாவாரே. மாலையன் வானவர் கோனும் வந்து, மாலையன் வானவர் கோனும் வந்து வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன், வணங்க அவர்க்கு அருள் செய்த ஈசன். ஞாலம் அதனிடை வந்திழிந்து, ஞாலம் அதனிடை வந்திழிந்து நல்நெறி காட்டி நலம் திகழும், நல்நெறி காட்டி நலம் திகழும். கோல மணி அணி மாட நீடு, கோல மணி அணி மாட நீடு குலாவும் இடைவை மட நல்லாட்கு, குலாவும் இடைவை மட நல்லாட்கு. சீலம் மிக கருணை அளிக்கும், சீலம் மிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம் பேரானாவாரே, திறமறிவார் எம் பேரானாவாரே. சீலம் மிக கருணை அளிக்கும் திறமறிவார் எம் பேரானாவாரே.
திறமறிவார் எம் பிரானாவாரே. அணிமுடியாதி அமரர் கோமான் அணிமுடியாதி அமரர் கோமான் ஆனந்த கூத்தன் அருசமயம் ஆனந்த கூத்தன் அருசமயம் பணிவகை செய்து படவது ஏறி பாரொடு விண்ணும் பரவி ஏத்த. பணிவகை செய்து படவு அது ஏறி பாரொடு விண்ணும் பரவி ஏத்த. பிணிகெட நல்கும் பெருந்துறையும் பிணிகெட நல்கும் பெருந்துறையும் பேரருளாளன் பெண்பால் உகந்து பேரருளாளன் பெண்பால் உகந்து மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரெம் பேரானாவாரே. மணிவலை கொண்டு வான்மீன் விசிறும் வகையறிவாரெம் பேரானாவாரே. வகையறிவாரெம் பேரானாவாரே. வேடுருவாகி மகேந்திரத்து வேடுருவாகி மகேந்திரத்து மிகு குறைவானவர் வந்து தன்னை மிகு குறைவானவர் வந்து தன்னை தேட இருந்த சிவபெருமான் தேட இருந்த சிவபெருமான் சிந்தனை செய்தடியோங்கள் உய்ய சிந்தனை செய்து அடியோங்கள் உய்ய ஆடல் அமர்ந்த பரிமாயேரி ஐயன் பெருந்துறையாதி அன்னாள் ஆடல் அமர்ந்த பரிமாயேரி ஐயன் பெருந்துறையாதி அன்னாள் ஏடர் கலையெங்கும் யாட்கொண்டு கொண்ட இயல்பறிவார் எம் பேரானாவாரே. ஏடர் கலையெங்கும் ஆண்டு கொண்ட இயல்பறிவார் எம் பேரானாவாரே. இயல்பறிவார் எம் பேரானாவாரே.
வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த. வந்து இமையோர்கள் வணங்கி ஏத்த. மாகருணை கடலாயடியார். மாகருணை கடலாயடியார். பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி அன்னாள். பந்தனை விண்டர நல்கும் எங்கள் பரமன் பெருந்துறையாதி அன்னாள். உந்து திரைக்கடலை கடைந்து அன்று. உந்து திரைக்கடலை கடந்து அன்று. ஓங்கு மதில் இலங்கை அதனில். ஓங்கு மதில் இலங்கை அதனில். பந்தனை மெல்விரலாள்க்கு அருளும் பரிசறிவார் எம் பிரானாவாரே. பந்து அணை மெல்விரலாளுக்கு அருளும் பரிசறிவார் எம் பிரான் ஆவாரே. பரிசறிவார் எம் பிரான் ஆவாரே. வேவ திரிபுரம் செற்ற வில்லி. வேவ திரிபுரம் செற்ற வில்லி. வேடுவ நாய் கடிநாய்கள் சூழ. வேடுவ நாய் கடிநாய்கள் சூழ. ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம் பெருமான் தன் இயங்கு காட்டில். ஏவல் செயல் செய்யும் தேவர் முன்னே எம் பெருமான் தான் இயங்கு காட்டில். ஏ உண்ட பன்றிக்கு இரங்கி ஈசன். ஏ உண்ட பன்றிக்கு இரங்கி ஈசன். எந்தை பெருந்துறையாதி அன்று. கேவலம் கேழலாய் பால் கொடுத்த. கேவலம் கேழலாய் பால் கொடுத்த. கிடப்பு அறிவார் எம் பிரானாவாரே. கிடப்பு அறிவார் எம் பிரானாவாரே.
நாதம் உடையதுவோ நல் கமல நாதம் உடையதுவோ நல் கமல போதினில் நண்ணிய நல்நுதலா போதினில் நண்ணிய நல்நுதலா ஓதி பணிந்து அலர் தூவி ஏத்த ஓதி பணிந்து அலர் தூவி ஏத்த ஒளிவளர் சோதியும் ஈசன் மன்னும் ஒளிவளர் சோதியும் ஈசன் மன்னும் போதலர் சோலை பெருந்துறையும் போதலர் சோலை பெருந்துறையும் புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி புண்ணியன் மண்ணிடை வந்து தோன்றி வேதம் கெடுத்து அருள் செய் பெருமை வேதம் கெடுத்து அருள் செய் பெருமை அறிய வல்லார் எம் பேரானாவாரே அறிய வல்லார் எம் பேரானாவாரே. பூவலர் கொன்றையம் மாலை மார்பன் பூவலர் கொன்றை அம்மாலை மார்பன் போர் உகிர் வன்பொலி கொன்ற வீரன் போர் உகிர் வன்பொலி கொன்ற வீரன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் மாது நல்லாள் உமை மங்கை பங்கன் வன்பொழில் சூழ்தென் பெருந்துறை கோன் வன்பொழில் சூழ்தென் பெருந்துறை கோன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன் ஏதில் பெரும் புகழ் எங்கள் ஈசன். இரும்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் இரும்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவு அறிவார் எம் பேரானாவாரே உருவு அறிவார் எம் பேரானாவாரே. தூவெள்ளை நீறு அணியம் பெருமான் தூவெள்ளை நீறு அணியம் பெருமான் சோதி மகேந்திரநாதன் வந்து சோதி மகேந்திரநாதன் வந்து தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன், தேவர் தொழும் பதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாளி அன்று, தென்னன் பெருந்துறையாளி அன்று. காதல் பெருக கருணை காட்டி, காதல் பெருக கருணை காட்டி தன்கழல் காட்டி கசிந்துருக, தன்கழல் காட்டி கசிந்துருக கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும், கேதம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பு அறிவார் எம் பேரானாவாரே, கிடப்பு அறிவார் எம் பேரானாவாரே. அங்கணன் எங்கள் அமரர் பெம்மான், அங்கணன் எங்கள் அமரர் பெருமான் அடியார்க்கு அமுதன் அவனி வந்த, அடியார்க்கு அமுதன் அவனி வந்த எங்கள் பேரானிரும் பாசம் தீர, எங்கள் பேரானிரும் பாசம் தீர இகபரமாயது ஓர் இன்பம் எய்த, இகபரமாயது ஓர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும், சங்கம் கவர்ந்து வன் சாத்தினோடும் சதுரன் பெருந்துறையாளி அன்று, சதுரன் பெருந்துறை சாலி அன்று. மங்கையர் மல்கு மதுரை சேர்ந்த, மங்கையர் மல்கு மதுரை சேர்ந்த வகையறிவார் எம் பேரானாவாரே, வகையறிவார் எம் பேரானாவாரே, வகையறிவார் எம் பேரானாவாரே. திருச்சிற்றம்பலம்.